உங்களுக்கு தமாஸ் பண்ண தெரியல, உங்களுக்கு நகைச்சுவை உணர்வு இல்லை, அதான் உங்க பிரச்சனை. கடவுள் உங்க பக்கம்னா, கடவுள் உங்களை படைச்சதுன்னா, கடவுள் விருப்பம் இல்லாமல் எதுவும் நடக்காதுன்னா, ஒருத்த குத்தினா செத்துருவீங்க, செத்துருவீங்க. அப்போ என்ன தெரியல உங்களுக்கு, எப்போ பயப்படுறீங்க? இப்போ கடவுள் உங்களை குத்திட்டா இது பண்ணுறோன்னு கடவுள் உங்களை காப்பாற்றுங்கிறான்னு உங்களுக்கு புரிஞ்சிச்சு. குத்தம் வந்தால் பயப்படக்கூடாது, கம்முன்னு நெஞ்சு நிமித்தி காட்டணும். குத்து அப்படியா மிரட்டினாக்கா. நீங்கள் இறை நம்பிக்கையோட அல்லது கடவுளோட அல்லது உண்மையோடு நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா அந்த கத்தி அவனுக்கு தான் இறக்கப்பட்டிருக்கும். அதை பிடிங்க, நீங்கள் குத்துற முடியும், நீங்கள் குத்துவீங்க. எப்பா நான் வாழ வேண்டும், எனக்குள் கடவுள் இருக்கிறது, எனக்கு சாவறதுக்கான நேரம் இப்போ வரல அப்படின்னு என்ன பண்ணுவீங்க? நீங்கள் எந்த தற்காப்புகளையும் கற்றுக்க வேணாம், எந்த மார்ஷல் ஆர்ட்ஸும் உங்களுக்கு தேவையே இல்லை. ஏன்? அன்னைக்கு உங்களுக்கு அந்த வினாடி உங்களுக்கு சமயோசித அறிவு வேலை செய்யும், நீங்கள் அதை தடுத்து ஆட்கொள்ள முடியும், உங்களால் முடியும். எப்போ நீங்கள் என்ன கற்று வச்சிங்க தெரியுமா? இவங்கெல்லாம் மிரட்டினா நீங்கள் பயப்படணுன்ட்டு. போலீஸை பார்த்தாவே பயப்படுவாங்க சில பேர்லாம். போலீஸை பார்த்தாவே, போலீஸ் ஒன்றும் எதிரி கிடையாது, பயப்படுறவரும் குற்றவாளி கிடையாது, புரியுதா? சில சமூகங்கள் எல்லாம் குழந்தைக்கு இப்போ ஊட்டும் போது போலீஸ்காரன் வரான் பாருன்னு ஊட்டுவாங்க. 86ல் அப்ரண்டிஸ் கட்சிச்சு ஐசிஎஃப்ல. எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காக்கி பேண்ட்டு காக்கி சட்டை, அந்த அப்ரண்டிஸ் போனால் காக்கி பேண்ட்டு காக்கி சட்டை போட்டுன்னு வரணும். காக்கி சட்டை போட்டுன்னு காக்கி அந்த ஷூ எல்லாம் அவரை கொடுத்துருப்பாங்க. அந்த யூனிஃபார்மோட சைக்கிளில் வந்தேன் நான். என்னை பார்த்து சாராகாசம் 4 பேர் ஓட்டாங்க. நான் யாரையும் மிரட்டல, எனக்கு அந்த நோக்கமும் இல்லவே இல்லை.